வணக்கம் விவசாய சொந்தங்களே, இன்றைய வீடியோ பதிவில் மருத்துவ குணம் நிறைந்த கிழங்கானது நாம் வாங்கி வந்திருந்தோம். அந்த கிழங்கை பார்ப்பதற்கு முன்னர் நமது விவசாய களஞ்சியம் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்க நண்பர்களே. அப்பதான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ பதிவானது உங்களை வந்தடையும் நண்பர்களே. வாங்க நண்பர்களே, வீடியோக்குள்ள பார்க்கலாம். அந்த விதைக்கிழங்கானது தற்போது பார்க்கலாம். சேனைக்கிழங்காகும், ஒரு மருத்துவ குணம் நிறைந்த கிழங்காக காணப்படுகிறது. தற்போது நம்ம பகுதியில் அரிதாக காணப்பட்டாலும் நாம் வாங்கி வந்திருக்கின்றோம். முதல் முறையாக நடவு செய்ய இருக்கின்றோம். பிறகு வரக்கூடிய வீடியோ பதிவில் அந்த காட்சி பதிவுகளை பார்க்கலாம். இந்த வீடியோ பதிவானது உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க நண்பர்களே. துளிர்விட்டு வரக்கூடிய அந்த காட்சி பதிவுகளை காணலாம். நன்றி விவசாய சொந்தங்களே.